சொற்பொழிவு மாதிரி பண்ணலைங்க, உங்களோட பேச போகிறேன், அவ்வளவுதான். இந்த நூலக முயற்சிங்கிறது அடுத்த தலைமுறைக்கு செய்கிற ஒரு பெரிய தொண்டு அப்படிதான் நான் நினைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு பேச்சாளனாக வருவேங்கிறத கடைசி வரையும் நான் நினைச்சது கூட இல்லை. என்ன சொல்ல போனால் பேச்சாளனாக வரமாட்டேங்கிறதுல உறுதியாக இருந்தேன். உறுதியாக இருந்ததுக்கு காரணம், நான் ஒரு 6ஆம் வகுப்பு படிக்கிற பொழுது எங்கள் ஸ்கூலில் ஒரு பேச்சு போட்டி வச்சுருந்தாங்க. அதில் என்னையும் என் பெயரையும் பேசுகிறதுக்கு கொடுத்துட்டாங்க. எழுதி தந்து பாடமாக்கி பேசுகிற பேச்சு அது பாரதியார் விழா பற்றி நினைக்கிறேன், பாரதியார் பற்றி பேச்சு. எனக்கு பாடமாக்குறதுங்கிறது வரவே மாட்டேன்ட்டுது. பேச்சு போட்டிக்கும் அந்த நாளும் வந்துருச்சு, அந்த இடத்துக்கும் போயாச்சு. அந்த பையங்களெல்லாம் அழகாக அதை பேசிட்டு போகிறாங்க. அடுத்ததாக என்ன கூப்பிட்டாங்க. ஒரே ஒரு வரி மட்டும் மனதில் இருந்தது சொன்னேன், பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தார். அதுக்கு மேலே எனக்கு ஒன்றுமே வரமாட்டேங்குதுங்க. திகைச்சு போய் நிற்கிறேன். ஆசிரியர்கள் என்ன ஊக்கப்படுத்துகிறாங்க, அது சொல்லு சொல்லு சொல்லு. என்னால் ஒரு வரிக்கு மேலே சொல்ல முடியல. பிறகு தட்டி கொடுத்து நீ போன்னு இறக்கி அனுப்பினாங்க. அதனால் நான் பேச்சுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லையே இல்லைன்ற முடிவோடு தான் நான் வளர்ந்தேங்க. அதுக்கப்புறம் எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த வாசிப்பு பழக்கம் ஏற்பட்டு போச்சு. நான் எங்கள் வீட்டில் 4வது பிள்ளை. எனக்கு பிறகு ஒரு தங்கை இருந்தாங்க. அது ரொம்ப 10 வருஷத்துக்கு பிறகு தான் அவள் வந்தா. அப்போ நான் தான் அங்கே எங்கள் வீட்டில் அந்த அவ்வளவு காலமும் கடைசி செல்ல பிள்ளை. எங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டு வர்ற காலங்களில் அந்த நாட்கள் குமுதம், ஆனந்தவிகடன், கல்கி எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அப்போது எனக்கு அப்போ வாசிக்க தெரியாது. நான் 2ஆம் வகுப்பு 3ஆம் படிக்கிற காலங்களில் வீட்டில் நான் இருக்கிறதால அந்த புஸ்தகங்களில் நான் கைப்பற்றிடுவேன். என்னுடைய சகோதரர்கள் எல்லாம், என்னுடைய அண்ணா இருந்தார், 2 அக்கா இருந்தாங்க. அவங்க வந்து இந்த புஸ்தகத்தை வாங்குறதுக்கு போட்டி போடுவாங்க. அப்போ நான் தான் அதை வச்சுருப்பேன். இப்போ ஒரு நிபந்தனையோடு கொடுப்பேன். என்னென்னா, எனக்கு யார் வாட்சி காட்டுறீங்களோ அவங்களுக்கு கொடுப்பேன்னா எங்கள் அண்ணன் அதுக்கு சம்மதித்து வருவார், கொடுப்பேன். அந்த காலத்தில் தான் கல்கியில் ராஜாஜி ராமாயணம் எழுதி கொண்டிருந்தார், சக்கரவர்த்தி திருமகன்ற தலைப்பில். வாரியார் கந்தபுராணம் எழுதினார், அது பிறகு பாரதம் எழுதினார். அப்போது நான் ஒரு பெட்டில் நான் படுத்திருப்பேன். எங்கள் அண்ணா பக்கத்துலேருந்து இதெல்லாம் வாசிப்பேன். இதுதான் என்னுடைய முதல் வாசிப்பு அனுபவம். கேட்டு கேட்டு பழகி அது கொஞ்ச நாளில் அது வாசிக்க வேணுங்கிறது எனக்கு ஒரு பசியாயிருச்சு.
அந்தந்த வயசுக்கு உரிய படிப்புகளை அப்பப்போ படித்து கொண்டிருந்தேன். விக்ரமாதித்தன் படித்தேன், பஞ்சதந்திர கதை படித்தேன். அந்த புஸ்தகம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, படித்து கொண்டே இருந்தேன். படிக்கிற பொழுது ஒரு பேச்சாளனாக வேணும் என்ற நினைப்போடு நான் படித்ததே இல்லைங்க, சும்மா படிப்பேன். அதுக்கு பிறகு எங்கள் ஊரில் இந்து கல்லூரின்னு ஒரு கல்லூரி இருக்குது, அதில் போய் சேர்ந்து அப்போது எனக்கு நண்பர்கள் கிடையாது. நான் ஒரு அமைதியாக இருக்கிற ஆள்ன்றதால நண்பர்கள் கிடையாது. அங்கே கல்லூரியிலையும் எனக்கு விளையாட்டுலேயோ வேறு ஒன்றுலேயும் ஈடுபாடு கிடையாது. வகுப்புலையும் ரொம்ப சுமாரான மாணவன், கெட்டிக்கார மாணவன்ன்றதுக்கு பக்கத்தில் கூட இல்லை, ரொம்ப சுமாரான மாணவன். அதனால் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் ஊரில் எங்கள் கல்லூரியில் ஒரு நல்ல லைப்ரரி இருந்தது. அந்த லைப்ரரியில் போய் இந்த ஃப்ரீ பீரியட்ஸ் அப்படி ஏதாவது வந்துட்டால் அங்கே போயிடுவேன். என்ன ஒன்று வகுப்பில் பார்க்கலாம் அல்லது லைப்ரரியில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட அந்த லைப்ரரி முழுக்க வாசித்து முடித்தேன்.
அருமை.
அதில் ஆசா ஞான சம்பந்தன், எஸ் ராமகிருஷ்ணன் அவங்க பெரிய பெரிய புஸ்தகங்கள் எல்லாம் அதுக்கு பிறகு வாசிக்க முடிஞ்சது.
எந்த வயதில்?
அது கிட்டத்தட்ட 8ஆம் வகுப்புங்க, 8ஆம் வகுப்பில்.
காலேஜ் எட்டாம்.
ஏன்னா நான் 4-5 வயசுலேயே எனக்கு ராமாயணம் அடிப்படை தெரிஞ்சிட்டு இதெல்லாம் இங்கே படித்ததால. அப்போ அதுக்கு மேலே அதுக்கு அது இறைவனுடைய அருளுன்னு தான் நினைக்கிறேங்க. அது வாசிக்கிற ஆர்வத்தை தந்தது. கிட்டத்தட்ட எல்லாம் வாசித்து முடிச்சது. வாசிக்கிற பொழுது நான் இதை பேசுறதுக்கு வாசிக்கிறேன்ற நினைப்போடையே நான் வாசிக்கிறேங்க, சும்மா வாசித்தேன்.
பிடிச்சது உங்களுக்கு அதை செஞ்சீங்க.
அப்போ இது பிடிச்சது, வாசிச்சு முடிச்சிட்டேன். அதுக்கு பிறகு எங்கள் ஊருக்கு வந்த பிறகு எங்கள் ஊரில் ஒரு கோயில், ஐயனார் கோயில், அதில் எனக்கு ரொம்ப ஈடுபாடாக போச்சு. அந்த கோயில்லையே போய் படுத்திருப்பேன். ஸ்கூலால் வந்தால் கோயிலில் தான் போய் படுத்திருப்பேன். ஊர் பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு பஜனை வைப்பேன். இதெல்லாம் தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து 8, 9ஆம் வகுப்புக்கு வந்துட்டேன். அந்த பஜனை வச்ச போது அந்த பஜனையை வச்ச பிள்ளைகள் வருஷ வார வாரம் வச்சு அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு போட்டி, பேச்சு போட்டி, கவிதை, இந்த பாடமாக்குற போட்டி, அப்படி போட்டிகள் வச்சு அதில் இப்போ பரிசு பெற்றவங்களுக்கு பரிசு கொடுக்க வேணும். அப்போ அதை அறிவிக்க வேணும். அப்போது அறிவிக்கிற வேலை என்கிட்ட கொடுத்தாங்க. நான் தான் அதை நடத்தினதால் அதை அறிவிக்கிற பொழுது அப்போ எனக்கு அந்த அந்த அறிவித்தலில் இயல்பாக பேச முடிஞ்சுது.
ஓ.
அறிவித்தல் நான் சும்மா தான் அப்போவும் கொஞ்சம் இந்த கவர்ச்சியாக அந்த இவர் வர்றாரு அப்படி இப்படின்னு அந்த கொஞ்சம் இது மோனைகளோட பேசுகிற மாதிரி வந்தோடனே எனக்கே ஆச்சரியம், இது நான் தான் பேசுகிறேனாங்கிறது. அதில் இருந்து பேசலாம் போல ஒரு உணர்வு வந்தது. உணர்வு வந்து வெள்ளிக்கிழமை பஜனையில் ஒவ்வொரு நாளும் ஒரு 5-5 நிமிஷம் பேச ஆரம்பித்தேன். முதல்ல 5 நிமிஷம் பேசி, 10 நிமிஷம் பேசி, 15 நிமிஷம் பேசி, நான் வாசித்து வச்சிருந்ததுகளெல்லாம் பெரிய பெரிய விஷயம்லாம் முன்னமே வாசிட்டேன்.
ஏன்னா எல்லாம் மனசுக்குள்ள இருக்குங்க.
ஆமாம், அது இருந்ததால் கருத்து வர ஆரம்பிச்சிருச்சு.
அதனால வாய் திறந்தோடனே அப்படியே வருது, கருத்து வர ஆரம்பிச்சு.
அப்போ அயலூர்களில் இருந்தவங்க அந்த கோயிலுக்கு வந்தால் இதை கேட்பாங்க. கேட்டுட்டு அவங்க கோயிலில் வந்து பேச சொல்லி கேட்டாங்க. அப்போ தான் என்னுடைய பேச்சு வாழ்க்கை ஆரம்பிச்சு.
பயணம்.
அதுக்கு அடிப்படையாக இருந்தது என்னுடைய வாசிப்பும் நூலகமும் தான்.
நூலகம் நூலகம் சிறப்புங்க ஐயா.
வாசிப்பும் நூலகம் தான்.
அருமை அருமை.
ரொம்ப சொல்லிட்டீங்க.
நன்றி நன்றிங்க ஐயா.
அது நான் இப்போவும் நினைக்கிறேன். நான் இப்போ ஒரு 5 வருஷம் முதல் வரையும் கூட நிறைய வாசிப்பேன்.
அப்ப நம்ம ஐயாவை நூலகம் கூட்டிட்டு வந்து சால சிறப்பு.
ஒரு 5 ஆண்டுகளுக்கு அல்லது 10 ஆண்டுகளுக்கு முதல் கூட வாசிப்பு இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. இப்போ வாசிப்பு கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்க. அதில் 2 காரணம் என்னமோ தெரியலை, மனம் எல்லா நூலிலும் போவதில்லை. இப்போ எனக்கு படிக்க முடியுமா இருந்தால் அந்த ரொம்ப விருப்பமாக நான் படிக்கிறது திருக்குறள், பரிமேலழகர் உரை, அடுத்தது சித்தாந்தம், சைவ சித்தாந்தம். இது ரெண்டும் எனக்கு புது செய்தியாக இருக்குது. அதால் தேடி தேடி படிக்கிறேன். மற்ற நூல்கள் ஒரு அவசியமான நூல் படிக்கிறேன். அதோடு எனக்கு கண்ணிலையும் ஒரு சின்ன சிக்கல் வந்துட்டுது. அதால் தொடர்ந்து ரொம்ப நேரம் வாசிக்க முடியுதில்லை. அப்போது இப்போ வாசிக்கிறத நினைக்கிறது, அதனால் எப்பவும் சொல்லுவேன், மாணவருக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரையும் வாசிக்க வேணும், அதுக்கு பிறகு வாசிக்கிறத யோசிக்க வேணும். அது சிந்திக்கிறதுக்கு நிறைய இப்போ அப்படியே சும்மா திருக்குறள் தெரிஞ்சால் திருக்குறளுங்களா, அதுக்கு பிறகு அதுக்குள்ளே எவ்வளவு போகக்கூடியதாக இருக்குது.
எவ்வளோ விஷயம்
அதில் தான் இப்போ என்னுடைய வாழ்க்கை போகுது.
ஐயா. அப்போ எங்கள் சார்பில் ஒரு விண்ணப்பம், கண்டிப்பாக எங்கள் நூலகத்தின் சார்பில் ஒரு நிகழ்வுக்கு நீங்கள் பேச்ச கொடுக்கணும்.
கண்டிப்பா வரணும்.
அப்போ தான் நூலகத்தில் நிறையா குழந்தைகள் வந்து.
வாசிக்க வேணாமம்மா. வாசிக்கிறத போல நீங்கள் எல்லாம் இப்போ எல்லாரும் யூடியூப்பில் அதில் இதில் போட்டு கேட்குறாங்க.
ஆமாங்க ஐயா, நாங்கள் இழுத்து பிடிக்க வேண்டியதாக இருக்குதுங்க ஐயா இப்பெல்லாம் வந்து. அதை வேற நீங்கள் சொல்கிற மாதிரி கவர்ச்சியாக பரிசு கொடுக்குற பார்க்க போகிற
ஆமாம்,
பரிசு கொடுக்குறோம், டூர் கூட்டிட்டு போறோம்.
மாதிரி
கங்கை கொண்ட சோழபுரம் கூட்டிட்டு போயிட்டு வந்தோம் ஐயா.
கங்கை கொண்ட சோழபுரம் போனோங்க.
75வது நிகழ்வுக்கு போன மாசம்.
அதற்கு முதல் வருஷம் கீழடி போனோம்.
அதுக்கு முந்தைய ஆண்டு கீழடி போயிட்டு வந்தோம்.
கீழடி போயிட்டோம்.
அப்படியெல்லாம் கூட்டிட்டு போய் இந்த டைம் கங்கை கொண்ட சோழபுரம்லாம் 5 பேருந்துகளில் ஒரு
5 பஸ்ஸில் போனோங்க. 200.
300 பேர் கூட்டிட்டு போகுது.
300 பேருக்கு பக்கம் கூட்டிட்டு போனோம்.
கேரளா வரைக்கும்.
அருமையா உணவெல்லாம் கொடுத்து என்னுடைய
சரி சரி.
மிகப்பெரிய சாதனை.
தோழியுடைய முழு ஒத்துழைப்போட பக்காவா அந்த பிளான் பண்ணி பண்ணோம்.
ஆ, நீங்கள் இப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டு தூண்டுதல் பண்ணுறீங்க. எனக்கு யாருமே தூண்டுதல் பண்ணலை.
பண்ணல,
அதான் இல்லைங்க, அதான் சொல்லணும் குழந்தைகிட்ட, அதுக்காக சொல்றோம்.
ஆனால் தேடி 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 தான் படித்தேங்க.
இல்லை, நம்மளை விடங்க ஐயா வருங்கால குழந்தைகளுக்கும் இது தெரியணுங்க ஐயா.
சுயம்புவா வந்து.
இப்போ நாங்கெல்லாமாவது ஏதோ
தெரிய வேணும்.
ம்.
படிக்கிறோம் பண்றோம், நம்மளுக்கே ஒரு பயம் என்னன்னா நம்ம பேரம்பேத்திக்கா நம்மளால தமிழ் வாசிப்பாங்களா பண்ணுவாங்களாங்கிற ஒரு.
சந்தேகமா இருக்கு.
ஆமாங்க. ஆனா நம்ம ஏதோ வச்சுக்கறனால அதுகளும் புஸ்தகம் எடுத்து படிக்கிறாங்க வைங்க.
ம். கண்டிப்பா. ஆ.
ஆனால் வாசிக்கிறதுக்குரிய பெரிய சொத்து அது என்ன சுரங்கம்னு தான் சொல்ல வேணும்.
இருந்தாலும்
அது இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ஆமா, வேற எங்கேயும் இல்லை.
நம்முடைய மூதாதையர்கள் எத்தனையோ நூல்கள் செய்து தந்துட்டு போயிட்டாங்க. அது எத்தனை பிறவி எடுத்தாலும் அதை படித்து முடிக்க முடியாத அளவுக்கு நூல்கள் தந்திருக்கிறாங்க. காலத்தால் அழியாத நூல்கள் தந்திருக்கிறாங்க.
ஆ.
ஐயா நம்ம கிளம்புறாங்க ஐயா.
சரிம்மா,
இப்போ நீங்கள் உணவு அருந்தி அப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஓய்வு எடுத்து அப்புறம் 4 மணி நிகழ்ச்சிக்கு போகணும்
சரி சரி.
ஆமா.
ஐயா. ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாது.
சரி.